நைட் நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் தூங்கவே போகாதீங்க. அதுக்கு முன்னாடி உங்களுமே ஸ்டோரி போடணும், உங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சூரியவர்ஷினி சத்யவர்ஷினி ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ். ரெண்டு பேருக்கும் மூவிஸ் பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஹெய்ஸ் மூவிஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். அந்த மூவிஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு நாள் நம்ம ஒரு பெரிய ஹைஸ் பண்ணணும் அப்படின்னு சூரியவர்ஷினி சொல்கிறா. இப்படி இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பெரிய கண்காட்சி அவங்க ஊரில் கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த கண்காட்சியில் ஏகப்பட்ட காஸ்ட்லியஸ்ட் திங்ஸ்லாம் வைக்கிறாங்க. இதை நம்ம ஹைஸ் பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பிளான் போடுறாங்க. அதுக்கான டீமையும் உருவாக்குறாங்க. அந்த கண்காட்சி 3 months நடக்க போகுது. அதனால பொறுமையாக ஸ்கெட்சு போட்டு ரெடி ஆகுறாங்க. நைட் தான் இந்த ஹெய்ஸ்டை பண்ணுறாங்க. அவங்க பிளான் போட்ட மாதிரி போலீஸை ட்ராப் பண்ணி செக்யூரிட்டி சிஸ்டமை ஹேக் பண்ணி எல்லா திங்ஸையும் எடுத்துட்டாங்க. எந்த ஒரு தடயமும் இல்லாமல் எஸ்கேப் ஆகிட்டாங்க. நம்ம கனவு நனவாச்சு அப்படின்னு சூரியவர்ஷினியும் சத்தியவர்ஷினியும் சந்தோஷமா இருக்காங்க. அந்த திங்ஸ் எல்லாம் இன்டர்நேஷ்னல் டீலர்ஸ் கிட்ட சேல் பண்ணிட்டாங்க. அவங்களும் ஏகப்பட்ட அமௌண்ட்ஸ் கொடுக்குறாங்க. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது 3 monthsக்கு அப்புறம் ஒரு கால் வருது. அதை அட்டன் பண்றா சத்தியவர்ஷினி. அப்படி பண்ண அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, இவங்க ஊர்ல நடந்த அந்த கண்காட்சி இன்னொரு ஊர்லயும் நடக்குது. அதுவும் இவங்க திருடின அதே திங்ஸை வச்சு.